நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இப்போ ஒரு மனிதனுக்கு ஒரு மரியாதை எப்படி ஏற்படும் தெரியுங்களா? ஒன்று, அந்த மனிதன் வந்து உருவத்தில் அழகா இருக்கணும். இல்லை என்றால் பணத்தில் வந்து மிகப்பெரிய ஆளாக இருக்கணும் சார். பணம் அவர்கிட்ட வந்து பணத்தாலேயே அடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு பணபலம் படைத்த ஒரு மனிதனாக இருக்கணும். அப்படி இல்லை என்றால் செல்வம் படைத்த மனிதனாக இருக்கணும் சார். செல்வம் செல்வாக்குள்ள மனிதனாக இருக்கணும். இப்படி இருப்பவர்களுக்கு தான் இந்த உலகத்தில் மரியாதை கிடைக்கும். மரியாதை இப்படிப்பட்டவர்களுக்கு மட்டுமே தான் சார் கிடைக்கும். ஏன் கேட்டீங்கன்னாக்கா, இது வந்து கலியுகம், பண யுகம். நீங்கள் எவ்வளவு நல்ல குணம் படைத்தவர்களாக இருந்தாலும் உங்களிடத்தில் பணமோ செல்வமோ செல்வாக்கோ இல்லை என்றால் உங்களை ஒரு மனிதனும் உங்களை மதிக்க மாட்டார்கள், உங்கள் பேச்சு எடுபடாது. இது வந்து பணத்தை வைத்து தான் இந்த கலியுகத்தில் ஒரு மனிதனுடைய மரியாதையே இருக்கு சார். இதுதான் உலக நியதி. அப்படிதான் ஒரு அன்பர் எனக்கு கால் பண்ணி இன்னைக்கு, சார் எனக்கு ராகு 2ஆம் இடத்தில் இருக்கு, நான் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனா வருவான்னு கேட்கிறாரு. சார் நான் சொல்றேன், ராகு 2ஆம் இடத்துல இருக்காரோ 10ஆம் இடத்துல இருக்காரோ 8ஆம் இடத்துல இருக்காரோ இதை பத்தி கவலை இல்லை சார். ராகுக்கு வீடு கொடுத்த அந்த வீட்டு அதிபதி நன்றாக இருக்கிறாரா, நல்ல இடத்தில் அமர்ந்திருக்கிறாரா, இதுதான் பேசும். வீடு கொடுத்தவன் கெட்டு போயிருந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது சார். அந்த ராகு தசை 18 வருஷமும் மிகப்பெரிய வீழ்ச்சியை தான் கொடுக்கும் சார். எந்தெந்த இடத்துல ராகு கேதுக்கள் இருந்தா கண்டிப்பா வந்து வீழ்ச்சியை கொடுக்குன்றத சொல்றேன். இப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்தா கண்டிப்பா இவர்கள் ராகு கேது இந்த இடங்களில் நான் சொல்லும் இந்த அமைப்பில் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் ராகு கேதுக்கு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும் சார். நீங்கள் ராகு கேது தசை நடந்ததை பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும், அது வேற விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா ராகுன்னாவே ராகு கேது ரிவர்ஸ் கிரகம். அது ஒரு அதாவது உலகத்துக்கு ஒத்து வராத ஒரு கிரகங்கள் சார். அது சூரியனுக்கு எதிராக சுற்றக்கூடிய கிரகங்கள் இல்லையா? அதனால் அவர்கள் எல்லாம் ஆப்போசிட்டாக தான் செயல்படுவாங்க. ராகு தசை நடந்தாவே வந்து இல்லீகல் தான் சார். இல்லீகலாக தான் சம்பாதிக்கக்கூடிய கெப்பாசிட்டி தூண்டி தூண்டி விடும். மற்றவர்கள் பொருளை அடிக்கலாமா, மற்றவர்கள் சொத்தை அடிக்கலாமா, எப்படியெல்லாம் வந்து பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று தூண்டி தூண்டி உண்மைக்கு புறம்பாக பேசி சம்பாதிக்கக்கூடிய காலகட்டத்தை உருவாக்கி விடுவார் சார் ராகு. அது எல்லாருக்குமே நடக்குமானாக்கா குரு பார்வையில் இருக்கக்கூடிய ராகு கண்டிப்பாக நேர்வழியில் தான் சம்பாதிய கொடுக்கும்.
இப்போ ஒரு சில இடங்கள்ல ராகு அமரவே கூடாது சார். அப்படி அமர்ந்து இருந்தா செவ்வாய் சனி பார்வை இருக்கவே கூடாது. அந்த ராகு அமர்ந்த அந்த வீட்டு அதிபதியும் நீச்சமாகியோ பகையாக இருந்து இன்னும் செவ்வாய் சனி பார்வை இருந்ததுன்னு வைங்க, சுத்தம் மோசமா இருக்கும் அந்த ராகு தசை அவர்களுக்கு. மிகப்பெரிய வீழ்ச்சி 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 வீழ்ச்சியை கொடுக்காம விடாது. இருக்கிற கோவத்தையும் உருவி நடு ரோட்ல நிக்க வச்சிடும் சார். இப்படிப்பட்ட அமைப்புல இருந்தா எந்தெந்த இடங்கள்ல இருக்கக்கூடாதுன்னு சொல்றேன் கேளுங்க. முதல்ல லக்னத்துல இருக்கக்கூடாது சார். லக்னத்துல இருக்கக்கூடாது, இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடாது, நான்காம் வீட்டில் இருக்கக்கூடாது, ஐந்தாம் வீட்டில் இருக்கவே கூடாது. அதுவும் ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் ராகு இணைவு இருக்கவே கூடாது. செவ்வாய் சனி ராகு இணைவு இருக்கவே கூடாது. அது மட்டுமல்ல, ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடாது சார். எட்டாம் இடத்தில் இருக்கவே கூடாது ராகு. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடங்கள் என்று சொல்லக்கூடிய அயன சயன சுக சுமோக ஸ்தானத்துல இருந்தால் அது வேறு மாதிரியான விளைவுகள் ஏற்படுத்தி வெளிநாட்டுக்கு துரத்திடுன்றது வேற விஷயம். ஆனால் உங்க ஜாதகத்துல இரண்டாம் இடமா அந்த கும்பராசி அமர்ந்து அந்த கும்பராசியை செவ்வாய் ஆட்சி பெற்ற செவ்வாய் விருச்சிக ராசியிலிருந்து பார்த்தாருன்னு வைங்க, அந்த கும்பராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய கும்ப லக்னமாக இருந்து கும்பராசியிலேயே அந்த ராகு பகவான் அமர்ந்து ராகு தசை வரும் காலங்களில் செவ்வாய் பார்வையுடன் இருக்க ராகு நிச்சயம் மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்காம விடாது சார். அது மட்டுமல்ல, இவர் மகர லக்னமாக இருந்து இரண்டாம் இடத்தில் ராகு அமர்ந்து செவ்வாய் பார்வை பெற்றாலும் மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும் சார். அது மட்டுமல்ல, மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய மாரக ஸ்தானம், இது ஒரு உபஜய ஸ்தானம் இல்லையா சார்? உபஜய ஸ்தானமா இருந்தாலும் இந்த இடங்கள்ல அமரக்கூடாது சார். இப்ப நீங்க கும்ப லக்னமாக இருந்து ராகு வந்து மேஷ ராசியில் அமர்ந்திருக்கான்னு வைங்க, இது வந்து மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும் சார். ஏன்னாக்கா இது வந்து மாரக ஸ்தானம், கும்ப லக்னத்துக்கு மாரக ஸ்தானம் மூன்றாம் இடம் எட்டாம் இடம் வரும். அப்ப இந்த இடங்களில் அமர்ந்து ராகு தசா வரும் காலங்களில் செவ்வாய் பார்வை பெற்றிருந்தாலோ சனி பார்வை பெற்றிருந்தாலும் மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும் சார். அது மட்டுமல்ல, இப்போ கன்னி லக்னமா இருக்கீங்க, இங்க கன்னி லக்னமாக இருந்து எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேஷ ராசியில் ராகு அமர்ந்து இந்த ராகு தசை வருதுன்னு வைங்க, மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்துரும் சார். அதுவும் இல்லாம அந்த கும்ப ராசியில் சனி பகவான் அமர்ந்து மூன்றாம் பார்வையாக அந்த ராகுவை பார்த்த அந்த எட்டாம் இடத்து ராகு மிகப்பெரிய வீழ்ச்சி கொடுக்க முடியாது இவர்களுக்கெல்லாம். வீழ்ச்சியை கொடுக்காம இருக்க வேண்டும் என்றால் சுபகிரக பார்வை கண்டிப்பாக ராகுவுக்கு வேண்டும். ராகுவிற்கு இல்லாமல் ராகுவுக்கு வீடு கொடுத்த அந்த கிரகம் நீச்சமாகவோ பகையாகவோ 6, 8, 12 அடங்களில் அமர்வு பெற்றதுன்னு வைங்க, ராகுவிற்கு கண்டிப்பாக மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும் சார். 12ஆம் இடங்களில் அமர்ந்திருந்தாலும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கின்றது வேற விஷயம். ஆனால் சில நிலைப்பாடுகளில் செவ்வாய் பார்வை இருக்கவே கூடாது, சனி பார்வை இருக்கவே கூடாது சார் அந்த ராகுக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர்களுக்கு கண்டிப்பாக அந்த ராகு தசை வரும் காலங்களில் மிகப்பெரிய வீழ்ச்சி, சொல்லொன்னா துயரத்துக்கு அகப்படுவார்கள், சொல்லொன்னா துயரத்துக்கு அனுபவிப்பார்கள் அர்த்தம்.
இது வந்து இப்படிப்பட்ட அமைப்புகளை மட்டும் இருந்துட்டா பார்த்தா நல்ல தசா காலமே உங்களுக்கு அள்ளி கொடுக்கும் சார். இப்படிப்பட்ட அமைப்புகள்ல 2, 4, 5, 7, 8, 12 இந்த இடங்களில் ராகு அமர்ந்து சனி செவ்வாய் பார்வை இருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும். அது மட்டுமல்ல, ராகுக்கு வீடு கொடுத்த அந்த வீட்டதிபதியும் பகையாவோ நீச்சமாகவோ அமர்ந்திருந்தா, ராகுக்கு 6, 8, 12, 12 மறைந்திருந்தாலும் மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும் சார். அதனாலதான் இந்த மாதிரி ராகு தசை அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக இவர்களெல்லாம் ராகு பிரீத்தி பண்ணிக்கணும் சார். ராகுக்கு பரிகாரம், ராகு கேதுகளுக்கு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். ராகு கேதுக்கள் என்ன பரிகாரம்னு கேட்டீங்கன்னாக்கா சார், ராகு கேதுனாவே கேதுனாவே விநாயகரை கெட்டியா பிடிச்சுக்கணும் சார். ஆக மொத்தத்துல ராகு கேது தசா நடக்குதுனாவே நீங்க குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா செய்யணும். குலதெய்வ வழிபாடு செய்வது மட்டுமல்லாமல் ராகுனாவே வந்து கருப்பு எறும்பு, கேதுனாக்க சிகப்பு எறும்பு. இந்த எறும்புங்களுக்கு நீங்க வந்து உங்க குலதெய்வ கோயிலிலேயோ அல்லது விநாயகரை சுத்தியோ ஆலமரத்து விநாயகருக்கு கண்டிப்பாக நீங்கள் பச்சரிசி தானம் செய்ய வேண்டும். பச்சரிசி ஒரு மிக்சியில் அடிச்சு வச்சுட்டு அதை வந்து அந்த நொய் மாதிரி அடிச்சு வச்சுட்டு குருணை குருணை அடிச்சு வச்சுட்டு அதை ஊற வச்சு ஒரு புடி எடுத்து போயிட்டு அந்த எறும்புகளுக்கு போடுங்க. விநாயகர் அரச மரத்து விநாயகரை சுத்தி போடுங்க, மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் சார். மிக சிறந்த பரிகாரம் கேதுவிற்கு. ராகுவிற்கு குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக செய்யணும் சார். 5ஆம் இடத்தில் ராகு சனி அமர்வு பெற்று மிகப்பெரிய தோஷத்தை கொடுத்துரும் சார். ராகு சனி ராகு செவ்வாய் இந்த கிரகங்கள் 5ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக சுபகிரக பார்வை இல்லை என்றால் மிகப்பெரிய வீழ்ச்சி கொடுக்கும். புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாத்திலையும் பல பிரச்சனையை தூண்டி விட்டுரும் சார். இதே ராகு 8ஆம் இடத்தில் அமர்ந்து அது சனியோடைய வீடாவோ சனி பகவானுடைய வீடாகவோ மகரம் கும்பமாகவோ அல்லது விருச்சிகம் மேஷமாகவோ இருந்துச்சுன்னு வைங்க, 8ஆம் வீடு மிகப்பெரிய வீழ்ச்சி சார். விபத்து கண்டத்தை கண்டிப்பா கொடுக்கும். விபத்து கண்டம் மட்டும் இல்ல, மிகப்பெரிய திடீர் யோகத்தை கொடுக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா சில நிலைப்பாடுகளை கரெக்டா வந்து அமர்ந்திருக்கணும் அந்த ராகு. ஆனால் மோஸ்ட்லி ராகு இந்த செவ்வாயோட வீட்டிலேயோ சனியோட வீட்டிலேயோ அமர்ந்து அது 8ஆம் வீடா லக்னத்துக்கு 8ஆம் வீடா இருந்தது என்றால் கண்டிப்பாக 8ஆம் வீடாக அந்த சனியோட வீடாவோ செவ்வாயோட இருந்தால் கண்டிப்பாக கவனமா இருக்கணும் சார். இவர்கள் வண்டி வாகனங்களை மிக மிக கவனமா இருக்கணும். சுபகிரக பார்வைகள் நான் சொல்லும் அமைப்பிலிருந்து மொத்தமும் மாறிடும். அப்படி இருக்கும் கட்டத்தில் கண்டிப்பாக இவர்கள் குலதெய்வ கோயிலுக்கு சென்று குலதெய்வ வழிபாடு செய்து அங்க இருக்கும் எறும்புகளுக்கு இவர்கள் கண்டிப்பாக தான தர்மங்களை செய்யணும். எறும்புகளுக்கு பச்சரிசி தானம் பண்ணுங்க, ஊற வச்சு அரிசி எடுத்து போய் போடுங்க, சர்க்கரையை தூவி விடுங்க, பிஸ்கெட்டை வந்து தூள் பண்ணி போடுங்க சார் எறும்புங்களுக்கு. இதெல்லாம் மிகப்பெரிய தோஷத்தை நிவர்த்தி பண்ணும் சார். அது மட்டுமல்ல, பைரவர் என்று சொல்லக்கூடிய கால பைரவர் என்று சொல்லக்கூடிய பகவானை கண்டிப்பாக வழிபட வேண்டும் இந்த ராகு பகவானுக்கு. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இவர்கள் அந்த நாய் இருக்கு இல்லைங்களா, நாய் தான் கால பைரவர். அந்த பைரவருக்கு கண்டிப்பாக பிஸ்கெட்டோ இல்லை நைட்டில் வந்து கண்டிப்பாக ஒரு புடி பால் சாதமாவது வைங்க அந்த நாய்களுக்கு. தெரு நாய்களுக்கு தான் வைக்கணும். வீட்டு நாய்கள் நீங்கள் முறைப்படி வளர்க்குறீங்க, அது வேற விஷயம். நான் சொல்வது எதிர்பார்க்காமல் செய்யும் உதவி தான். அப்போ இதெல்லாம் செய்ய சொல்ல உங்களுடைய கர்ம பலன். ராகுனாவே கர்மா தான் சார். ராகுனாவே கர்மா. போன பிறவியில் நீங்கள் இழந்ததை இந்த பிறவியில் வந்து நீங்க அடைய வேண்டும் நினைப்பீர்கள். போன பிறவியில் எது எது மேலெல்லாம் நீங்க ஆசைப்பட்டீங்களோ, எப்படியெல்லாம் வாழ வேண்டும் ஆசைப்பட்டீங்களோ அந்த விஷயத்தெல்லாம் தூண்டி தூண்டி விடுபவர் தான் ராகு. அந்த ராகு எல்லா விஷயமும் தூண்டியை விட்டு மாட்டி வைப்பவர் இவர் தான். அதனால் உங்களுக்கு நேரிலே ராகு தசை நடக்கிறதா பாருங்கள். இப்படிப்பட்ட ராகு தசை நடந்தால் நான் சொல்லும் இந்த விதிப்படி இந்தந்த இடங்களில் சனியோட வீடாவோ செவ்வாயோட வீடாவோ இருந்து அந்த இடத்தில் ராகு அமர்வு பெற்று சனி பார்வை செவ்வாய் பார்வை பெற்றிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கவனமாக கவனமாக தான் இந்த ராகு தசை 18 வருஷமும் கவனமாக தான் நீங்க நடத்தப்பட வேண்டும். 8ஆம் இடத்தில் ராகு அமர்வு பெற்று உங்களுக்கு நான் சொல்லும் இந்த விதிப்படி அமர்ந்தால், ராகு தசை நடந்தால் உங்களுக்கு பல அவமானங்களையும் போலீஸ் கேஸ், கோர்ட்டு கேஸ், வீண் வம்பு வழக்கு இதெல்லாம் கண்டிப்பா ஏற்படும் என்பது எழுதப்பட்ட ரூல். இதெல்லாம் யாராலையும் மாற்றவே முடியாது. இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்காக தான் நீங்க பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால் தான் நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் ராகு எந்த இடத்தில் இருக்கிறார் என்று பாருங்கள். அப்படி பார்க்க தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷாஜியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்போதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.